இயற்கை விவசாயத்தை நம்புவோம், கண்டிப்பா நல்லா இருப்போம்.
வணக்கங்க. நான் வேளாண் பொறியாளர் brittoraj பேசுறேங்க. மழைக்காலம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம பெரும்பாலும் நம்மளுடைய நிலங்கள்ல இருக்கக்கூடிய பயிர்கள்ல பார்த்தா ஓரத்தில் இருக்க அடி இலைகள் அல்லது இலைகளோட நுனிப்பகுதிகள் அதிகம் காயிற ஒரு நிலைமையை நம்ம பார்க்குறோம். இது எதனால வருது அப்படின்னு நல்லா ஆய்வு செஞ்சு பார்த்தா, மழைக்காலம் முடிஞ்சதுக்கு அப்புறம் சரி மழை முடிஞ்சது அப்படி அந்த தண்ணி இருந்துகிட்டே இருக்கு அப்படிங்கிற மாதிரி நம்ம மனசுல ரொம்ப காலத்துக்கு தண்ணி கொடுக்காம வச்சிருவோம். ஒரு நிலத்துக்கு வாரம் ஒரு முறை அல்லது 5 நாட்களுக்கு ஒரு முறை தண்ணீர் கட்ட வேண்டிய சூழ்நிலையில 20 நாள் 25 நாள் கூட தண்ணி கட்டாம நம்ம இருக்கிற ஒரு நிலைமையை பார்க்கிறோம். ஏன்னா இப்பதான் மழை பெஞ்சிச்சு அப்படின்னு. இந்த ஒரு காரணத்தால தான் பெரும்பாலான பயிர்கள், அது மரப்பயிரா இருந்தாலும் சரி, தோட்டக்கலை பயிர்கள், சாதாரண பயிர்களா இருந்தாலும் ரொம்ப பாதிக்கப்படுறது. மாடி தோட்டம் கூட இது மாதிரி தான். அதனால மழை பெய்து முடிந்தாலும் எந்த வகை மண்ணுலையும் சூழ்நிலையை பொறுத்து உடனடியா தண்ணீரை பாய்ச்ச ஆரம்பிக்கணும். இது முதல் காரியம். இரண்டாவது காரியம், பனி நேரத்தை பொறுத்தளவுல, அதாவது டிசம்பர் மாதம் 20ஆம் தேதியிலிருந்து மார்ச் மாதம் 15ஆம் தேதி வரையிலும் உள்ள காலத்துல தேவையான அளவுக்கு நம்ம ஈரமா வச்சுக்க வேண்டியது நம்மளுடைய கடமை. அதுல பயிர்கள் பொறுத்து, இப்போ உதாரணத்துக்குங்க வாழை, பாக்கு, கரும்பு இது மாதிரி பயிர்கள்ல தண்ணியை தெப்பமா நிறுத்தாம ஒரு ஈரம், மண்ணு ஈரமா இருக்கிற மாதிரி அமைப்புல கொடுத்துக்கிட்டா போதுங்க. அளவுக்கு அதிகமா தண்ணீர் இருக்கும்போது நமக்கு நோய்கள் அதிகமாகுது. ஏன்னா மேல காற்றுல ஈரப்பதம் ஜாஸ்தி, அப்ப தரையில ஈரம் அளவுக்கு அதிகமா வைக்கும் போது மூச்சு விட முடியாம மண் இருக்கும்போது நமக்கு நோய்கள், பூச்சி வரவு அதிகமாகுதுங்க. கொஞ்சம் அந்த கவனம் வச்சுக்கணும். அது இல்லாத மிச்ச எல்லா பயிர்களுக்கும் கண்டிப்பா முடிஞ்ச அளவுக்கு காலை நேரத்துல தண்ணீர் பாய்ச்சலாம். எல்லா பயிர்களுக்குமே காலை நேரத்துல தண்ணி பாய்ச்சணும். ஏன் காலை நேரம் அப்படின்னா, பயன்பட்டது போக உணவு தயாரிக்கிற நேரமான காலையில 9 மணில இருந்து 12 மணி வரையிலும் எவ்வளவு தண்ணீர் தேவை பயன்படுதோ பயன்பட்டது போக பின் மதியத்துக்கு மேல இருக்கக்கூடிய நேரத்துல தேவையில்லாத ஈரம் ஆவியா போகக்கூட வாய்ப்பு இருக்கு, அல்லது புவியீர்ப்பு விசையால ரொம்ப கீழே போயிட வாய்ப்பு இருக்கு. அப்படிங்கிறப்ப நம்ம பயிர்கள் வந்து ஒரு எளிமையான ஈரப்பதத்தோட இருக்க வாய்ப்பு இருக்கு. அப்படிங்கிறப்ப அளவா தண்ணி பாய்ச்சணும். சொட்டு நீர்ல தண்ணி பாய்ச்சினாலும் காலையில தண்ணி பாய்ச்சணும், அல்லது ரெயின் ஹோஸோ அல்லது ஸ்ப்ரிங்க்லரோ எப்ப பண்ணா எது பண்ணாலும் முடிந்த அளவு காலை நேரத்துல தண்ணி பாய்ச்சணுங்கிறத மனசுல வச்சுக்கணும். மூணாவது. நாலாவது பாயிண்ட் வந்து எந்த ஒரு இடுபொருள்களையும் முடிந்த அளவு இந்த சொட்டு நீர் பாசனம் வழியா அல்லது நம்ம பைப்புகள் மூலமா நம்ம கொடுக்கறதா இருந்தாலும் அது வழியா கொடுக்குறோம் அப்படிங்கிறப்ப ஆய்வு செஞ்சுக்கணுங்க. கடைசி லேட்ரலுக்கு, கடைசி நிலத்தோட கடைசி பகுதிக்கு தண்ணி போகுதா, ஓரப்பகுதிகளுக்கு தண்ணி போகுதா அப்படின்ட்டு. ஏன் அப்படின்னு இதை சொல்றேன்னா, இந்த மழைக்காலத்துல பொதுவா இந்த சொட்டு நீர் பாசன பைப்புகள் பாசானாலேயோ அல்லது பல்வேறு படிவுகளால பயன்படாமல் இருந்திருக்க வாய்ப்பு இருக்குங்க. அதனால ஆய்வு செஞ்சுட்டு உள்ள இருக்கக்கூடிய அனைத்து துளைகள்லையும் தண்ணி வருதா அப்படிங்கிறத ஆய்வு செய்யறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆய்வு செஞ்சு கடைசியில் இருக்கக்கூடிய ஓரத்தில் இருக்கக்கூடிய லேட்டரல் சொட்டுவான்களுக்கு தண்ணீர் கரெக்டாக கிடைக்குதா அப்படிங்கிறத ஆய்வு செய்யணுங்க. இந்த நேரத்தை பொறுத்தளவுல இனிமேல் உள்ள காலத்துல பூ பயிர்களா இருக்கட்டும் அல்லது மலை தோட்ட பயிர்களா இருக்கட்டும், கொஞ்சமாவது தண்ணீர் வைத்துக் கொள்றது ரொம்ப முக்கியங்க. அதுல இந்த நேரத்துல நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா, சாம்பல் மற்றும் சாணம், அதாவது தழைச்சத்து மற்றும் சாம்பல் சத்து கொடுக்க வேண்டிய காலம் அப்படின்னு சொல்றோம். அப்ப இந்த பொருட்கள் கொடுக்கறப்ப எப்படியாவது கொஞ்சமாவது தண்ணீர் கொடுத்து அதை கரைச்சு மண்ணுக்கு ஏற்ற மாதிரி பயன்படுத்திக்கணும் இந்த ஜனவரி, பிப்ரவரி, மார்ச்ல. ஏன்னா இந்த வருஷம் கொஞ்சம் அதிகமாக வெயில் இருக்க போற காலம்னு வானிலை ஆராய்ச்சி நிலையம் சொல்லியிருக்காங்க. அதுபடி பார்த்தா மார்ச்சில் ஆரம்பிச்சு ஜூன் வரையிலுமான காலம் கொஞ்சம் அதீத வெப்பம் இருக்குங்கிறதுனால அந்த நேரத்துல நம்ம பெரிய அளவு அடி உரங்களை நம்ம பரப்ப முடியாத சூழ்நிலை இருக்க வாய்ப்பு இருக்குங்க. அதனால ஒரு அடிப்படையான சத்துக்களை சிறப்பாக்கி கொடுக்கறதுக்கு இந்த காலத்தை பயன்படுத்திக்கணும், ஜனவரி, பிப்ரவரி, மார்ச். அதே மாதிரி ஐந்தாவது முக்கியமான விஷயம் வந்து தண்ணீரை கொஞ்சமாவது சேமிக்கணுங்க. குறைவா தண்ணீர் கொடுத்து பழகணும். இருக்குங்கிறதுக்காக என்ன மழை பெய்து நிறைய மாவட்டங்கள்ல நிலத்தடி நீர் மட்டம் உயர்ந்திருக்கு அப்படிங்கிற காரணத்தினால சுவிட்சை போட்டா அது பாட்டுல தண்ணி போய்கிட்டே இருக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு கொடுத்துடக்கூடாதுங்க. நம்ம எங்க மாட்டிடுவோம் அப்படின்னா ஏப்ரல் மாசத்துல இருந்து ஜூலை மாசம் வரையிலுமான காலத்துல மாட்டிடுவோம். சரிங்களா? கொஞ்சம் தயவு செய்து எவ்வளவு தண்ணீர் தேவையோ அதை அந்த அளவு கொடுத்தா போதும். ஆறாவது முக்கியமான பாயிண்ட், எந்த ஒரு நோய்க்கும் எந்த ஒரு பூச்சி தாக்கத்துக்கும் எந்த ஒரு உற்பத்தி குறைபாடுக்கும் தண்ணீர் தான், தண்ணீரை முறையா பயன்படுத்தாதான் காரணம் அப்படிங்கிறத மனசுல ஏத்துக்கணுங்க. தண்ணீரை சரியா நிர்வாகம் பண்ணா மண்ணுக்கு ஏற்ற மாதிரி அளவா தண்ணி கொடுத்து அதை பயன்படுத்தினாலே நமக்கு வெற்றி கிடைக்கும். முறை இல்லாம பயன்படுத்தினோம்னா கண்டிப்பா விளைச்சல் கிடைக்காது, லாபம் நஷ்டம் அதிகமாயிரும். இந்த விஷயத்த பார்த்துக்கணுங்க. ஏழாவது பாயிண்ட், முடிஞ்ச அளவுக்கு யாரு சொட்டு நீர் பாசனம் போடலையோ சூழ்நிலையை பொறுத்து சொட்டு நீர் பாசனம் போட்டுக்கோங்க. அல்லது ஒரு சில பேர் வந்து ரெயின் ஹோஸ் போடணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ரெயின் ஹோஸ் போட்டுக்கோங்க. ஆனா தரையில தண்ணீர் பாயிற மாதிரி, தண்ணீரா பாயிற மாதிரி வாய்க்கால் வழி பாசனத்தை முடிஞ்ச அளவுக்கு நிறுத்திக்கங்க. ஏன்னா நீண்ட காலத்துக்கு விவசாயம் பண்ணணும்னா நிலத்தடி நீர் மட்டம் இன்னைக்கு இருக்கிற காலத்துல ரொம்ப வேகமா குறைஞ்சிக்கிட்டு இருக்குங்க. அப்படிங்கிறப்ப நம்ம காப்பாத்திக்கணும் அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு இந்த சொட்டு நீர் பாசனம் போட்டுக்கணும். இதை இந்த ஜனவரி மாதம் டிசம்பர் மாதத்தோட இந்த கடைசி வாரங்கள்ல இருந்து ஆரம்பிச்சு இனி வரக்கூடிய காலத்துல கண்டிப்பா திட்டமிடணும் அப்படிங்கிறது என்னுடைய ஆசை. நான் சொன்ன ஒவ்வொரு பாயிண்ட்டையும் திருப்பி ஒரு தடவை கேட்டு அதை செயல்படுத்துங்க. இயற்கை விவசாயத்தை நம்புவோம், அது நிச்சயம் நம்மளை கைவிடாது. நன்றிங்க.